ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் வனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாம் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாம் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே நமக்கு எல்லாம் செயல்கூடும், ஆன்மலாபமும் கூடும். நம் பெருமான் திருவருட்பேறு என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் கைக்கு இசைந்த பொருள் எனக்கு வாய்க்கு இசைந்து உண்பதற்கே காலம் என்ன கணக்கென்ன கருதும் இடம் என்ன, மெய்க்கு இசைந்தன் மெய்க்கு இசைந்தது என்று உரைத்தது நீர் சத்தியம் சத்தியமே விடுவேனோ இன்றடியேன், விளர்க்கு இறைந்தேன் அளவே செய்க்கு இசைந்த சிவோகம் விளைந்து உணவே இறைத்தேன் தினந்தோறும் காத்திருந்தேன் திருவுளமே அறியும், மைக்கு இசைந்த விழியம்மை சிவகாமவல்லி மகிழ நடனம் புரிகின்றீர் வந்தருவில் விரைந்தே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். மை என்பது பசை ஒட்டும், உடலையும் உயிரையும் ஒட்ட வைப்பது சோற்று பசை. இசைந்த எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அந்த ஆன்மா விழி விழிப்புடன் பொய்ப்பொருளாகிய உரிமையை இன்றும் அழியாத மெய்ப்பொருளாக்கி உடைமையாக்கும் பொழுது அந்த உடைமையாக்க ஜிவகாருண்யம் செய்ய மனதின் இயக்கமாகிய வகரம் காற்றின் இயக்கத்தை நாம் தினசரி பசித்த ஏழைகளின் பசியை போக்க போக்க அந்த ஆன்மா விளக்கம் பெற்று கருவி கரணம் தழைத்து உடல் சோர்வு நீங்க நீங்க இன்பம் அடைகிறது. அதனால் நாம் செய்ததால் நம் ஆன்மாவில் மறைந்துள்ள ஆன்ம பிரகாசம் கூடுகிறது. காற்றின் இயக்கமும் ஒளி இயக்கமும் கூட பிற உயிரை நீ காப்பாற்றியால் காப்பாற்றியதால் அந்த ஆற்றல் இறையருளால் பேராற்றலாகி உன் உயிர் பொருளை காப்பாற்றி உன் உள் ஒளியின் அசைவாகி நடனம் காண நீ பிற உயிரின் பசியை நீக்கியதால் அந்த ஆற்றலால் தியானமயமானால் பொசிப்பு நீங்கும் என்பார். இங்கு தியானம் என்பது ஜிவகாருண்ய ஒழுக்கம்.
செய்க்கு இசைந்து சிவோகம் விளைத்து உணவே இறைத்தேன், தினந்தோறும் காத்திருந்தேன் திருவுளம் அறியும். பெருமான் அறமீறாது தன் குடும்ப தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கி முக்காலமும் பயன்பெற ஆகாமி ஆகாரமோ நியதி ஆகாரமோ தன் தரத்துக்கு தக்கவாறு மனதில் எண்ணத்தை ஜிவகாருண்ய ஒழுக்கமாக்கி தினசரி பலகாலம் நீ செய்ய செய்ய உனக்கு ஆற்றல் கொடுக்கிறது. வா என்பது காற்றின் இயக்கம், சி என்பது ஒளியின் இயக்கம் மறைந்துள்ளது. மனதின் செயல்பாடு ஆன்ம அறிவுடன் கூட கூட அறிவினுக்கு ஓர் அறிவு உண்டாகி இன்பம் கிட்டும். அதற்கு விளைத்து விவசாயம் செய்து விளையணும் என்றால் பாடுபடணும். அதுபோல அருள் என்பது கடவுள் தயவு பெற ஜீவகாருண்யமாகிய ஜீவர்கள் தயவு பெற அன்னவிரயம் செய்ய வேண்டும். உனக்கு தெரியாதா, நான் ஆற்றல் பெற்ற உள்ளபோது உன் அருட்சக்தி பேராற்றல் தரக்கூடாதா என்கின்றார். மெய்க்கு இசைந்தது என்று உரைத்தீர். சத்தியம் சத்தியம் விடுவேனோ? மெய் என்பது உடம்பு. இந்த அழியும் உடம்பை அழியா உடம்பு ஆக்கும் வகை ஜீவகாருண்யத்தில் உள்ளது என அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என்று உரைத்தீர். சத்தியம் மனதின் செயல்பாட்டை புறம் செயலனுத்தியம் அருளொளியால் காண்க என்றீர் அருள்விளக்க மாலையில். அப்படி செயல்பட்டதால் சத்தியமாகிய அகமாகிய ஆன்மா பிரகாசமடையும். பிரகாசத்துள் இருக்கும் பிரகாசம் இறைவன் என கூறினீர். என இயக்கின்ற மட்டும் வீணீர் செயல்படாமல் தாங்கள் கூறியவாறு செயல்பட்டேன். கைக்கு இசைந்த பொருள் எனக்கு, வாக்கு இசைந்து உண்பதற்கு காலம் என்ன, கணக்கென்ன, கருதுமிடம் என்ன? இவருக்கு இவர் செய்த உபகாரத்தால் பேராற்றல், அதாவது அருள் சக்தி கூடியதால் உண்பவையெல்லாம் உண்ணுவித்து என்னுள் பண்பினில் விளக்கும் பரம சர்க்குருவே என்பார். அவ்வாறு பேராற்றல் அமுதம் சுரந்து உண்ணுகின்ற போது அந்த அமுதம் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலாவது வரி தொடங்கி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாவது வரி வரை உலகலாம் கொள்ளினும் உழப்பிலா அமுதே அழகிலா பெருந்திரள் அற்புத அன்பு என்கின்றார். நாமும் செயல்பட்டால் நாமும் அம் அமுதம் உண்ணலாம். மேலும் இவர் பெற்ற நிலையாவும் இவர் அன்னவிரயம் செய்ததால் அருட்சக்தி வழங்கி அருட்சக்தியை பெற்று அருட்சத்தாகிய இறைவனுடன் இரண்டர கலந்து ஒளியாகி மறைந்துள்ளார். நாமும் பாடுபட்டால் அந்நிலையை அடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்யுங்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.